வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாட்டிலேயே முதல் மாநிலமாக கேரளத்தில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் செயற்கை நுண்ணறிவு குறித்து பயிற்சி என முதலமைச்சர் பினராயி விஜயன் அறிவிப்பு. நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக கோவை வடக்கு மாவட்டம் நம்பர் 4 வீரபாண்டி பேரூராட்சியில் உள்ள மக்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். அவரை kongunadu மக்கள் தேசிய கட்சி சார்பில் பேரூராட்சியின் துணைத் தலைவர் து இனியராஜ் மற்றும் கோவை வடக்கு மாவட்ட IT wing செயலாளர் பிரணேஸ்வர் ஆகியோர் வரவேற்றனர். KMDK மேற்கு மாவட்டம் SS குளம் மேற்கு ஒன்றியம் கீரணத்தம் கிளை ஆலோசனை கூட்டம் ஒன்றிய செயலாளர் கோவில்பாளையம் சுதாகர் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் கனமழை பெய்து வரும் நிலையில் நேற்று ஒரே நாளில் மின்னல் பாய்ந்து 38 பேர் உயிரிழப்பு. அதிகபட்சமாக பிரதாப்கர் மாவட்டத்தில் 11 பேர் பலியாகியுள்ளதாக தகவல். கனமழையின் போது நிலத்தில் வேலை செய்தவர்களும் மழைக்கு மரத்தின் கீழே ஒதுங்கியவர்களும் மின்னல் தாக்கி உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 14 மீட்டர் உயரம் மிகாமல் உள்ள 8 குடியிருப்பு அலகுகள் கொண்ட கட்டடம், 750 சதுர மீட்டர் பரப்பளவுக்கு உட்பட்ட வீடுகள், அனைத்து தொழிற்சாலை கட்டிடங்களுக்கும் மின் இணைப்பை பெற கட்டட நிறைவு சான்றிதழ் தேவையில்லை என தமிழ்நாடு மின்வாரியம் அறிவிப்பு. பாம்பன் கடலில் புதிய ரயில் பாலம் கட்டும் பணிகள் 90% நிறைவடைந்துள்ள நிலையில் 2 மாதங்களில் ரயில் சோதனை ஓட்டம். தமிழ்நாட்டில் உள்ள polytechnic கல்லூரிகளில் 50% இடங்கள் காலியாக இருப்பதாக தகவல். இதன் காரணமாக கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்காதவர்கள் சேர வசதியாக செப்டம்பர் வரை மாணவர் சேர்க்கை நீட்டிப்பு. முதல்வர் ஸ்டாலின் முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக கொடுக்கப்பட்ட புகாரில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த துரைமுருகனை திருச்சி போலீசார் குற்றாலத்தில் கைது செய்தனர். கோயில்களில் வழங்கும் பிரசாதங்களை பட்டர் அல்லது பிளாஸ்டிக் பேப்பர்களில் வழங்காதீர்கள். பனையோலை அல்லது வாழை இலையினால் ஆன பெட்டிகளில் வழங்குங்கள். சோதனை முயற்சியாக பிதாபுரம் சட்டசபை தொகுதியில் உள்ள கோயில்களில் பனையோலையில் பிரசாதம் வழங்கும் முறையை கொண்டு வருகிறோம் என ஆந்திராவின் துணை முதலமைச்சரும் நடிகருமான பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுப்பு. சென்னையில் மாலை அல்லது இரவில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.